ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒரு சிறப்புண்டு. அது மனித வாழ்க்கைக்கு ஒன்றுபட்டு இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கென்று சில சூழ்நிலைகள் இருக்குது. அந்த சூழ்நிலையில் அவன் எடுக்கக்கூடிய முடிவை ஒவ்வொரு உயிரினங்களும் தனித்தனியாக உங்களுக்கு விளக்கமளித்திருக்கும். ஆமையை பார்த்தால் அது ஒரு விதமான ஒரு விதங்களை உங்களுக்கு சொல்லும். ஒரு யானையை பார்த்தால் அது ஒரு தன்னம்பிக்கையான ஒரு விஷயத்துக்காக ஒன்று சொல்லும். இப்படி ஒவ்வொரு உயிரினங்களுமே தனித்தனியாக மனிதனுடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்காகவே அந்த உயிரினங்களை நீங்கள் கூர்ந்து கவனித்தால் அதனுடைய செயல்பாடுகள் சில நேரங்களில் நாம் எடுக்கும் முடிவுக்கு அது ஒரு உறுதுணையாக இருக்கும். அதனால தான் அதனுடைய ஒவ்வொரு செயல்திறன், இப்பொழுது நீங்கள் நத்தையை பார்த்தால் அதனுடைய செயல்திறன் சரியான காலகட்டத்தில் தன்னை பாதுகாக்கும். இதுபோல் மனிதன் தன்னை ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவன் பாதுகாத்து கொள்ள வேண்டும்.